வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஹதரத் அபு உமாமா பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபீரத்தில் கேட்கப்படுது, இன்ன அஸ்மஅ துஆஇ இஜாபா, துஆவுல ரொம்ப சீக்கிரமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கபூல் பண்ணக்கூடிய துஆ எதுவாக இருக்கும்? நபி அவர்கள் சொன்னார்கள், ஜௌஃபல் லைலில் ஆஹிர் வதுபுர அஸ்ஸலவாத்தில் மஃப்ரூதா, அதாவது பிந்திய இரவுல, நடு நிசியில பிந்திய இரவுல நாம் கேட்கக்கூடிய துஆவும் ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னால கேட்கக்கூடிய துஆவும் மிக சீக்கிரமாக கபூலாகும் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனால தான் ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னால நாம் டைம் எடுத்து அல்லாஹ்விடத்துல மன்றாடுவோம், அல்லாஹ்ட்ட துஆ செய்வோம். இந்த அளவுக்கு என்றால் ஹதரத் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கூறுவார்கள், யஹ்மிலு ஹவாயிஜக்கும் அலல் மக்தூபாத், உங்களோட தேவைகளை ஃபர்து தொழுகைகளுக்கு பின்னால நீங்க வைத்து கேளுங்க. உங்களோட முக்கியமான தேவைகள் இருக்குதா, ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னால, தொழுது முடிந்ததற்கு பின்னால அந்த தேவைகளை அல்லாஹ்விடத்துல கேளுங்க. சில அறிஞர்களுடைய கருத்துப்படி தொழுகையுடைய கடைசி அத்தஹியாத்து சலாம் கொடுப்பதற்கு முன்னாலும் கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்வான். இன்னும் சில அறிஞர்களுடைய கருத்துப்படி தொழுது முடித்து சலாம் கொடுத்ததற்கு பின்னால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவிட்ட கேட்கலாம். என்றால் ஃபர்தான தொழுகை அல்லாஹ்வுக்காக விருப்பமானது. அதனால ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னால கேட்கக்கூடிய துஆ சீக்கிரமாக கபூலாகும். எவ்வாறு நான் நோன்பை, நஃபுல் நோன்பை பிடித்து கேட்குகின்றோமோ அதே மாதிரி ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னால நேரம் எடுத்து டைம் எடுத்து நம்முடைய குடும்ப பிரச்சனை, நம்முடைய சமூக பிரச்சனை, நம்முடைய நாட்டு பிரச்சனை, இந்த இலங்கை திருநாட்டுடைய பாதுகாப்பு, இந்த இலங்கை திருநாட்டிலே வாழக்கூடிய எல்லா இன மத மக்களுக்கு மத்தியிலே சகவாழ்வு, சமாதானம், ஒற்றுமை, அதோட எங்கட இலங்கையில வாழக்கூடிய இஸ்லாமியர்களுடைய எல்லா வகையான உரிமைகளும் பாதுகாக்கப்படணும். இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய மதத்திலே உள்ள வணக்க வழிபாடுகளை கண்ணியமாக கௌரவமாக செயல்படுத்த வேண்டும் என்று அல்லாஹிடத்துல நாம் மன்றாடுவோம், துஆ செய்வோம். நோன்பு திறக்கிற நேரமாக இருக்கலாம், ஃபர்தான தொழுகைகளையே தொழுது விட்டு கேட்கலாம். அதே மாதிரி இஸ்திக்ஃபார் இருக்குது. அடிக்கடி நாம் இஸ்திக்ஃபாரை பற்றி கூறுவோம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, இது என்ன ஒரே இஸ்திக்ஃபார் செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி. தயவு செய்து யாரும் அதை கொச்சைப்படுத்தி பேசாதீர்கள். இஸ்திக்ஃபாரை பற்றி குர்ஆன் பேசி இருக்குது. குர்ஆன்ல சூரா நூஹ்ல அல்லாஹ் பல விடயங்களை கூறுகின்றான். ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா.
யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. உங்களுடைய இறைவனிடத்தில் நீங்க பாவ மன்னிப்பு தேடுங்க. அவன் பாவங்களை மன்னிக்க கூடியவன், பணத்தை கொண்டு உதவி செய்வான், ஆண் குழந்தைகளை தந்து உதவி செய்வான், ஆறுகளை ஓடச் செய்வான், மழை நீரை பொழிய வைப்பான். அதே மாதிரி இன்னும் நல்ல தோட்டங்களை அல்லாஹ் உங்களுக்கு வளருவதற்கு உதவி செய்வான் என்று இஸ்திக்ஃபாரின் மூலமாக பல விடயங்கள் நடக்கும் என்று குர்ஆன் நம்மை விழித்து பேசுகின்றது. அதனால கூடுதலாக இஸ்திக்ஃபார் செய்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறுவார்கள், மன் லஸிமல் இஸ்திக்ஃபார், யாரு பாவ மன்னிப்பை அதிகமாக பற்றி பிடிக்கிறாரோ, ஜஅலல்லாஹு மின் குல்லி தீகின் ஃபரஜா வ மின் குல்லி ஹம்மின் மஹ்ரஜா வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். யார் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வாரோ, ஜஅலல்லாஹ் எல்லா நெருக்கடியிலிருந்து அவருக்கு அல்லாஹ் விமோச்சனத்தை கொடுப்பான், எல்லா கவலை சங்கடங்களிலிருந்து அல்லாஹ் விடுதலையை கொடுப்பான், அவன் நினைக்காத புறத்திலிருந்து அவனுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். இன்று நாம் நெருக்கடியில வாழ்கிறோம், அதே மாதிரி மிகப்பெரிய கவலையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய இஸ்லாமிய இத்தனை சகோதரர்கள், இத்தனை சகோதரிகள், அவர்களுடைய ஜனாசா கையில கிடைக்கல, அடக்கம் செய்ய கிடைக்கல, அவர்கள் எரிக்கப்பட்டு விட்டார்கள் என்று செய்தி வரும் பொழுதெல்லாம் நம்முடைய உள்ளங்கள் அழுகின்றது. அல் நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? சொன்னார்கள் ஹதீஸ்ல, இஸ்திக்ஃபாரை பற்றி பிடுங்க, முடியும் என்றால் நூறு முறை, ஐநூறு முறை, ஆயிரம் முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அதீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அதீம் அல்லது ரப்பிக்ஃபிர்லி ரப்பிக்ஃபிர்லி என்று சொல்லி இதன் மூலம் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கவலைகளை அல்லாஹ் போக்குவான், நம்முடைய நெருக்கடிகளிலிருந்து நமக்கு விடுதலையை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தருவான். எந்த அளவுக்கு என்றால் ஹாஃபித் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய அனுபவத்தை பற்றி கூறுகின்றார்கள். ஏதாவது முக்கியமான ஒரு பிரச்சனை, சட்ட பிரச்சனை, அது கூடுமா கூடாது, அதுல ஃபத்வா கொடுக்கணும், அதுல எனக்கு ஒரு தெளிவான முடிவு வருதில்லை, சிக்கலாக இருக்குது. சொல்வார்கள், நான் ஆயிரம் முறை இஸ்திக்ஃபார் செய்வேன். ஆயிரம் முறை இஸ்திக்ஃபார் செய்தவுடன் என்னுடைய அந்த சிக்கல், அந்த கஷ்டம், அந்த நான் எது பிரச்சனை மாதிரி இருந்ததோ அதற்குரிய ஒரு ஹல்லை, ஒரு தெளிவை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அழகான ஒரு முடிவை என்னுடைய கல்புல போட்டு விடுவான் என்று ஹாஃபித் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூட கூறியிருக்கிறார்கள். அதனால் இஸ்திக்ஃபாரையும் பற்றி பிடிப்போம், திங்கள் வியாழ நோன்புகளிலும் ஈடுபடுவோம், அதே மாதிரி ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னால் அல்லாஹ்விடத்துல மன்றாடுவோம், மறுமுனையில தான தர்மங்கள் செய்வோம். இப்பொழுது தான தர்மங்கள் ரொம்ப தேவையான கட்டம்.
கொழும்பில் விசேஷமாக பல பகுதிகளில் என்னென்ற அதிகமான செல்வந்தர்கள் வியாபாரிகள் கொழும்பல சம்பாதிக்கிறோம், சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால கொழும்பல வாழக்கூடிய எங்க எங்களுடைய இரத்த உறவுகள், இஸ்லாமிய பந்தங்கள், சகோதரர்களுக்கு நாங்கள் உதவி செய்யணும். குறிப்பாக தெமடகொட போன்ற பகுதிகள், மாளிகா வத்த போன்ற பகுதி, அதே மாதிரி முட்டுவயல், மட்டக்குழி, புதுக்கடை போன்ற கொலன்னாவ, வெள்ளம்பிட்டி போன்ற பகுதிகளில் லாக்டவுன் செய்யப்பட்டு நம்முடைய ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் கஷ்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தியாவசியமான உணவுப் பொருட்களை வாங்குவது கூட அவர்களுக்கு சிரமமாக இருக்குது. அதனால தான தர்மங்கள் அல்ஹம்துலில்லாஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூடுதலாக நாங்கள் செய்வோம். ஏனென்றால் நபியுடைய ஹதீஸ், நபி அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்ஸினு அம்வாலக்கும் பிஸ்ஸக்கா, உங்களுடைய பொருள்களை ஜக்காத்தை கொண்டு நீங்க சுத்தமாக்கி கொள்ளுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. வதாவு மரதாக்கும் பிஸ்ஸதகா, உங்களோட நோய்களை சதக்காவை கொண்டு நீங்கள் நீக்கிக் கொள்ளுங்கள். சதக்காக்களின் மூலமாக உங்களுடைய நோய்களுக்குரிய நிவாரணியை பெற்றுக் கொள்ளுங்கள். அதனால தான் அதிகமாக கூறுகின்றோம், தான தர்மம் செய்யுங்கள், தான தர்மம் செய்யுங்கள் என்று. தான தர்மங்களின் மூலமாக அல்லாஹ் நோய்களுக்குரிய நிவாரணியை தருகின்றான். நோய்களிலிருந்து நமக்கு ஆரோக்கியத்தை, சுகத்தை தருகின்றான். இப்பொழுது நமக்கு ஆகப்பெரிய தேவை இந்த கொரோனா வைரஸிலிருந்து ஒட்டுமொத்த உலக மக்களும் பாதுகாக்கப்படணும். குறிப்பாக நம்முடைய நாட்டு மக்கள், அதிலும் விசேஷமாக நம்முடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இதிலிருந்து பாதுகாக்கப்படணுமா? யார் யார்கிட்ட எவ்வளவு எவ்வளவு இருக்குதோ அதற்கு தகுந்தபடி அவர்கள் அல்லாஹுடைய பாதையில தான தர்மங்கள், சதக்காக்களை கொடுத்து அந்த நோய்களிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். எந்த அளவுக்கென்றால் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் தப்ரானியில பதிவு செய்யப்பட்டிருக்குது. சொன்னார்கள், அஸ்ஸதகா அஸ்ஸதகத்து தசுத்து சபஈன பாபன் மினஸ்ஸூ. சதகா இருக்குதே, தான தர்மம் இருக்குதே, இது எழுபது வகையான கெடுதிகளிலிருந்து அவனை பாதுகாக்கும். எழுபது வகையான கெடுதி இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற இந்த கொரோனா வைரஸுடைய தீங்குகளாக இருக்கலாம், வறுமையாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், இன்னொரு என்ன என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ கிட்டத்தட்ட எழுபது வகையான தீங்குகளிலிருந்து தான தர்மம் அவனை பாதுகாப்பதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறி அறிவித்திருக்கிறார்கள். தபரானியில பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதே மாதிரி தான் அத்தர்ஹீப் வத்தர்ஹீப் என்ற கிதாபிலையும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. தாராளமாக தான தர்மங்களையும் செய்வோம். மறுமுனையில துஆ கபூலாகிற முக்கியமான நேரங்கள் இருக்குது. நாம் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட மாதிரி, அதாவது சஹருடைய வேலை, தஹஜ்ஜுடைய நேரம், ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னால ஜும்ஆவுடைய ஒரு முக்கியமான நேரம், அதாவது இமாம் ஹுத்துபாவை ஓதி முதல் ஹுத்பா முடிந்து இரண்டாவது ஹுத்பாவுக்கு இடையில் உள்ள அந்த நேரம், வெள்ளிக்கிழமை பின்னேரம், சனிக்கிழமை மாலை சூரியன் மறைகின்ற அந்த நேரம், இப்படியான பல நேரங்களை உலமாக்கள் நமக்கு அடையாளம் காட்டி தந்திருக்கின்றார்கள். அதனால் இது போன்ற நேரங்களில் நாம் துஆக்களை கேட்பதற்கு முயற்சி செய்வோம். நாம் மேலே சொன்ன இந்த முக்கியமான அமல்களில் ஈடுபடுவோம். ஏனென்றால் சில அமல்களை சிரமத்தோடு செய்து அதற்கு பின்னால நாம் துஆ கேட்டோம் என்றால் அல்லாஹ்வுக்கு இரக்கம் வரும். அதனால தான் இது போன்ற அமல்களை செய்து அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவோம், அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுவோம். அல்லாஹ்வால தான் மாத்திரம் உதவி செய்யலாம். உலகத்தில் வேறு யாராலும் எவராலும் எதனாலும் நம்முடைய ஆபத்தை, நம்முடைய சிக்கலை நீக்க முடியாது. அதனால் உறுதியாக நம்புவோம், அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான், நிச்சயமாக அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்தா செய்வான். அதனால் மன்றாடி அழுது பிரலாபித்து அல்லாஹ்விடத்தில் கேட்டு நமக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் எல்லோரும் நம்மை பாதுகாப்பதற்கு இது போன்ற அமல்களில் ஈடுபடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் செய்த, நாம் பிடித்திருக்கிற இந்த நோன்பை கபூல் செய்து, நாம் கேட்ட துஆக்களை கபூல் செய்து, நம்முடைய நாட்டில் ஏற்பட்டிருக்கிற இந்த பிரச்சனையை நீக்கி விசேஷமாக இஸ்லாமிய ஜனாசாக்கள் சீக்கிரமாக நல்ல முறையில் அடக்கம் செய்யப்படுவதற்கு மற்றும் உண்டான நம்முடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகள் நிறைவேறி நம்முடைய முடிவு நல்ல முடிவாக ஆகுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் துணை செய்வானா.